எனக்கு வணக்கம்ங்கோ, நான் தான் உங்கள் M B A விவசாயி. எனக்கு என்ன கேள்வி பார்க்க போகிறாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாளுங்க நான் என்னென்ன பண்ணுறேனுங்க, எப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேனுங்க அப்படிங்கிற பற்றி ஒரு சின்ன வீடியோங்க. அது போக பார்த்துட்டிங்கன்னா போன ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேனுங்க. அதாவது இலவசமாக விதை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, எப்படி ப்ரோ வாங்குறது, என்ன ப்ரோ பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, உங்களோட அட்ரஸ் மட்டும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு கொரியர் இல்லாட்டி வந்து போஸ்ட் போட்டு விட்றேன். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னீங்க எங்கள் ஐயா வந்து மாட்டை அவுத்துட்ருவோம் அப்படிங்க. காலையில் எடுத்து பிடிச்சாங்க, ரெண்டு மணி வரைக்கும் மாடு மேய்ச்சே ஆகணுங்க, வேறு வழியே இல்லை. மற்ற இந்த ஒரு நாள் மட்டும்தானுங்க மாடு மேய்க்கிறதுக்கு நேரம் இருப்பானுங்க. மற்ற நாள்லாம் அவியெல்லாம் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது கூடயே சேர்த்து இதையும் மேய்ச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் காலைல சீக்கிரமாக மாட்டை அவுத்துட்ருவாங்க. ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு அவுத்துட்டாங்கன்னா ஒரு ரெண்டு மணி வரைக்குங்க மாடு மேய்ச்சி தான் இருக்கணுங்க. வேறு வழி இல்லைங்க. அப்புறம் அப்புறம் அவியல் வேலை செஞ்சுட்ருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்லங்க. அதனால் பார்த்துட்டிங்கன்னா காலையிலேயே அவுத்துட்ருவாங்க, பொழுதுக்கு மேய்க்கணுங்க. மாடு மேய்க்கும் போது தானுங்க அத்தனை யோசனை வருது, நம்ம என்னென்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க நிறைய ஐடியா வருதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஐடியா வந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு நம்ம ஊர் பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராமம் தானுங்க, பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஸோ இதையும் பார்த்துட்டுங்க, அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேனுங்க. எனக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் தாங்க நான் மாடு மேய்க்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா சுத்தமாக மாடே நிற்கிறதே கிடையாதுங்க. நானும் மற்ற நாள்லாம் மேய்ப்பேங்க, அதெல்லாம் நின்றுக்குங்க. எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் மேய்ப்பாங்க, அண்ணத்தனைக்கெல்லாம் மாடு நின்றுக்குங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த மாடுகளுக்கெல்லாம் என்ன தான் பிரச்சனைன்னே தெரியலிங்க. நான் மாட்டை அவுத்துட்டா போதுங்க, ஒரு சித்தே நிற்கிறது இல்லைங்க. அங்கோடம் இங்கோடம் அதை பண்ணம் இதை பண்ணம், சும்மா அது பின்னாடியே போயிட்டே இருக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமை வேறங்க, மழையோ மழைங்க, சரியான மழை கோயம்புத்தூருக்குள்ளைங்க. நான் மாடு மேய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சா தானுங்க மாடு ஒரு பக்கம் போகுது, ஆடு ஒரு பக்கம் போகுது, நாய் ஒரு பக்கம் போகுது, ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒன்று போயிடுதுங்க. மாடு மேய்க்கிறதெல்லாம் அங்கே ஒரு தனி சுகமுங்க. அப்படியே ஒரு ஓரமாக கொண்டு போய் இங்கே சைடு காட்டுக்குள்ள விட்டு போட்டுங்க, அப்படியே கால் மேலே கால் போட்டுங்க, பழைய இளையராஜா பாட்டு ஒன்று எடுத்து பிடிச்சாங்க. அடா அடா அடா, இதுக்கு மேலே என்னங்க வேணும்? என்னதான் நீங்கள் லட்சக்கணக்கில் போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சாங்கனாலும் இது தர்ற சுகம் எதுவுமே தராதுங்க. ஒரு கொடைங்க, தலைக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருமாலை ஒன்று கட்டிட்டுங்க, மாட்டை அவுத்துட்டு போட்டு சிவனேன்னு உட்காந்துக்கலாமுங்க. ஒரே நாய்க்குட்டியான்னு கேட்குற கால் இல்லைங்க. எனக்கு இந்த மழை காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா அந்த காளான்னு ஒன்று படைக்குமுங்க. அது நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியலிங்க. நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் சாப்பிட்ற காளான் இல்லைங்க, இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வேறேங்க. ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த மழை பெஞ்சு ஒரு ஏழு நாளைக்கு மட்டும் புடைக்குங்க. இந்த ஆடி மாதம்னா கொஞ்சம் எச்சா புடைக்குமுங்க இந்த காலத்தில், மழை காலத்துலேங்க. ஸோ அதில் ஒன்றும் இல்லைங்க, வெறும் ரெண்டு வெங்காயமும் ரெண்டு மிளகாய்ங்க கிள்ளி போட்டுங்க, ஒரு சும்மா சுடு தண்ணிக்குள்ளே போட்டு மிளகா பொடி போட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அத்தனை அருமையாக இருக்குமுங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட வாய்ஸும் அது போக வீடியோ குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச மொபைல், நல்ல மொபைல், அது போக நல்ல ஒரு மைக் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது மொபைல் கடையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ, இல்லாட்டி வந்து ஏதாவது சர்வீஸ் சென்டரில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலோ, இந்த மாதிரி ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மைக்கோ இல்லாட்டி வந்து நல்ல மொபைல் கேமரா இருக்க மொபைலாக சஜஷன் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் வாங்க ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேனுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ள வெயிலை பார்த்தே பத்து இருபது நாளைக்கு மேலே ஆச்சுங்க. நாங்களும் பார்த்துட்டிங்கன்னா மழை காலத்துலங்க ஒன்றும் மாடு மேய்க்கிற கோப்பே சரியே இல்லைங்க. ஓ மாடும் கூட பரவாயில்லைங்க, ஏதோ ஒரு வழியில் மேய்ச்சி போடலாமுங்க. ஆனால் இந்த ஆடு இருக்குது பாருங்க, இந்த ஆடு இந்த ஆடுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா மழைன்னு பேஞ்சுதுன்னா பத்து நிமிஷம் கூட நிற்காதுங்க. ஆவுனா சாலைக்கு ஓடிடுங்க, ஆவுனா சாலைக்கு ஓடிடுங்க. என்ன தான் நீங்கள் முடுக்கிட்டு வந்து முடுக்கிட்டு வந்து நீங்கள் விட்டாலுமே பத்து துளி துளிச்சா போடுங்க ஓடிடுங்க. இப்போ மாடு மட்டும்தான் மேயுதுங்க, நாலு மாடு அஞ்சு மாடு மேயுதுங்க. ஆடுகளெல்லாம் ஆளவே காணுங்க, இங்கே ஆள் அட்ரஸையே காணுங்க, எங்கே இருக்குன்னே தெரியலைங்க. நீங்கள் அதை போய் தொலாய் பிடிச்சி பண்ணி ஸோ ரொம்ப சிரமமுங்க. எனக்கு நம்மக்கிட்ட கறவை மாடுன்னு பார்த்துட்டிங்கன்னா வேறு இது ஒன்றுங்க, வேறு அது ஒன்று கறக்குதுங்க. அது வத்தக்கறவை ஆகி போச்சுங்க. அப்புறம் கண்ணுக்குட்டிக்கு ரெண்டு இருக்குதுங்க, அந்த பக்கம் மேயுதுங்க. இப்போதைக்கு இப் இவ்வளோ தானுங்க. அது இல்லாமல் சாலையில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு கன்றுக்குட்டிங்க, குழந்த கன்றுக்குட்டிங்க அதுக்கு இருக்குதுங்க. அது அப்படியே கட்டி வச்சா அப்படியே ஒரு ஓரம் மேய்ஞ்சிக்குமுங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாடு ஒன்று இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் வயசான மாடுங்க, அதை அப்படியே கட்டி வச்சு கட்டி வச்சு தீவனம் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு நாளைக்கு பால் கணக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு பாஞ்சு லிட்டர் வரைக்கும் ஊற்றுவோமுங்க. ஒரு லிட்டரோட பாலோட விலை பார்த்துட்டிங்கன்னா இங்கெல்லாம் நாற்பது ரூபா வரைக்கும் ஊற்றிட்டு இருக்கு. முப்பத்தேழு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா வரைக்கும் ஊற்றிட்டு இருக்கோமுங்க. நீங்கள் எத்தனைக்கு ஊற்றுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு கற்கள் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ஏறி நிற்கிதுங்க. இன்னும் ஒரு சரியான மழை ஒன்று வரப்போகுதுங்க. இப்போ வரப்போ மழை பார்த்துட்டிங்கன்னா மேக்கத்து மழை தானுங்க பயங்கரமாக பேஞ்சிட்டு இருக்குதுங்க. எங்கள் மாட்டில் ஒன்றில் மட்டும்தானுங்க கொம்புலேருந்து குழாம்பு வரைக்கும் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்படி சொல்கிறேன்னு பார்த்துட்டிங்கன்னா மாடு போகிற சாணிங்க, அது போக பார்த்துட்டிங்கன்னா மாட்டு தோலுங்க, பாலுங்க, எல்லாமேங்க, கறியிலிருந்து எல்லாமே ஏ டு செட் வந்து பார்த்துட்டிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏனுங்க மாடு இருந்தால் பால் தருங்க, இல்லாட்டி தோல் தருங்க. இதுதானுங்க கான்செப்ட்டு. நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட எத்தனை சொத்து இருக்குது, எத்தனை சொத்து இருந்தாலும் இல்லாட்டியுங்க ஒரு நாலு மாடுங்க அது இருந்தால் போதுங்க, கடைசி வரைக்கும் கஞ்சி குடிச்சிக்கலாமுங்கோ. ஏனுங்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் நல்ல நல்ல கண்டென்ட் இந்த மாதிரி போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேனுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேனுங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல கண்டென்ட்டாக மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, போகிற ட்ரை பண்ணிகிட்டே இருக்கிறேனுங்க. நன்றிங்க, வணக்கமுங்க.